ஏ தண்ணியில் குளிக்கிறது சூப்பராக இருக்கு, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. கால் வைக்கவே ஜில்லுன்னு இருக்கு. தண்ணியில் உட்காந்து போல ஆசையாக இருக்கு. ஏ வாங்க, நீங்களும் வாங்க, ஏன் மேலே நின்றுட்டு இருக்கீங்க? எவ்வளோ சூப்பராக இருக்கு தெரியுமா? கிணத்து தண்ணி மோட்டரில் வர்றது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கு.
ஏ ஆஃபி, நீ என்ன அப்படி நிக்கிற? நீ என்ன பயப்படாம போற? நம்ம தண்ணில அந்த மாதிரி குதிக்கிற, ஓடுற, நடக்கிற. நீ என்ன அங்க எதுக்கு போற? அங்க ரொம்ப ஆழமா இருக்கும். நீ என்ன பைப் மேல ஏறி உட்காந்துக்கிட்ட? ஆஃபின் கீழே இறங்கு, விழுந்துருவ. இந்த ஆஃபின் என்ன ஓட்டம் ஓடுது, ஓடி போய் அங்க பைப் மேலே ஏறி உட்காந்துக்குச்சு. எனக்கு நிக்கவே பயமா இருக்குது. தண்ணி இந்த வேகம் தள்ளுது. ட்ரெஸ் எல்லாம் நல்லா தூக்கிக்கணும், இல்லாட்டி புடவை நனைஞ்சிரும். புடவை தூக்கி நின்னுக்கிறேன் நான் கொஞ்ச நேரம். எனக்கும் தண்ணினா ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் ட்ரெஸ் நனைஞ்சிச்சுன்னா கார்ல உட்கார முடியாது.
ஆண்டி ஆண்டி எனக்கு பயமா இருக்கு ஆண்டி, எனக்கு கை பிடிச்சி தூக்கிடுங்க ஆண்டி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆண்டி. நான் முன்ன பின்ன தண்ணியில குனிஞ்சதே இல்லை ஆண்டி. தண்ணி வேற வேகமா வருது ஆண்டி, என்னை தூக்கிடுங்க ஆண்டி, எனக்கு பயமா இருக்கு ஆண்டி.
சரு, என்ன இதுக்கெல்லாம் போய் இப்படி பயப்படுற? இப்ப நான் பாரு என்ன பண்றேன்னு பாரு. ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நானு மண்ணு போட்டு எப்படி குளிக்கிறேன் பாரு. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது தெரியுமா? மண் குளியல் ரொம்ப நல்லது. இரு, நான் கொண்டை போட்டுக்கிட்டு வரேன். இந்த முடியில கொண்டை வேற போடவே முடியலையே. எங்க அம்மாவை முடி வெட்டி விட்டுருங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. கொண்டை போடவே முடிய மாட்டேங்குது தெரியுமா? பரவாயில்ல, நான் அப்படியே குளிச்சுக்கிறேன். எங்க அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மா ரொம்ப கிரேட் தெரியுமா? உங்க அம்மா எப்படி? யார் இருக்கா? யாரும் இல்ல. அதனால ட்ரெஸ் அவுத்துட்டு நம்ம மண் குளியல் குளிக்க வேண்டியதுதான். மண் ஃபுல்லா உடம்புல தேய்ச்சி நல்லா குளிச்சோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஹனி, நீ செய்யறது ரொம்ப நல்லதுதான். உடம்புக்கு மண் சத்தும் தேவை. இந்த மாதிரி வருஷத்துல ஒரு முறையாவது மண் குளியல் குளிக்கணும். உடம்பெல்லாம் செம்மண் தேய்ச்சி கொஞ்ச நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் நம்ம குளிச்சோம்னு சொன்னா நம்ம உடம்புல அந்த அரிப்பு அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவும். நம்ம டெய்லி கெமிக்கல் கலந்த சோப்பு தான் நம்ம போட்டு குளிக்கிறோம். ஆனா நம்ம மண் குளியல் குளிச்சோம்னா உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. குழந்தைங்களா, நீங்களும் உங்க அம்மா கிட்ட சொல்லி மண் குளியல் குளிங்க.
அம்மா, உடம்பெல்லாம் மண்ணு தேய்ச்சி குளிக்கிறது எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குமா. டெய்லி சோப் போட்டு குளிக்கிறத விட இந்த மாதிரி மண்ணு போட்டு குளிச்சாலும் இதுவும் நல்லா இருக்குமா. உடம்புக்கு நம்ம கை காலெல்லாம் போட்டு தேய்க்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்குமா. அதுவும் இது மாதிரி வாக்கா தண்ணியில ஓடுற ஓடும்போது நம்ம உட்காந்து குளிக்கும் போது இன்னும் சூப்பரா இருக்குமா.
ஹனி சரி சரி, தேய்ச்சி குளிச்சது போதும், தேய்ச்சதெல்லாம் போதும், கொஞ்ச நேரம் ஃப்ரீயா விடு. அப்பாடா, மேல இருந்து குதிப்போம். ஏ ஓடாத நில்லு ஹனி, பார்த்து மெல்லமா குதி ஹனி, பார்த்து அடிபட்டுற போது, தண்ணி வேற ஃபோர்ஸா வருது, பார்த்து கவனமா இரு ஹனி. இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அதனால நானும் கொஞ்ச நேரம் தண்ணியில கால் வச்சுக்கிறேன். ரொம்ப சூப்பரா இருக்கு, தண்ணில இருந்து எழுந்திருக்கவே மனசே வர மாட்டேங்குது. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஷா நிக்கிறா, ப்ரௌனி நிக்கிறா, இன்னும் பிளாக் எல்லாம் மண் குளியல் குளிச்சுட்டு நல்லா குளிக்க போறா. செம ஜாலியா இருக்கு. இந்த பிள்ளைங்களுக்கும் வெளியே வர்றதுக்கே மனசு வர மாட்டேங்குதே. தண்ணினா யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? பெரியவங்க நமக்கே ஆசையா இருக்கு. இந்த பிள்ளைங்க எப்படி தண்ணில இருந்து ஏஞ்சி வரும்? அதனாலதான் நல்லா குதி குதி குதிக்குதுங்க. பிளாக்கி உனக்கு சுத்தமா பயமே இல்லையா? போய் தண்ணியில அந்த மாதிரி காட்டுற, அது முன்னாடி பின்னாடி எப்படி குதிச்சு குதிச்சு காட்டுது பாருங்களேன். இந்த பிளாக்கி வா, உங்க அம்மா திட்ட போறாங்க பார்த்தா. வா, நான் எப்படியோ உன்னை வீட்டுக்கு கூட்டு போயிடுறேன். Hi friends, Barbie Chutti T V சேனலை வானவில் எபிசோட மறக்காமல் பாருங்கள். இன்னும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.